ஒரு மனிதனை பாவத்திலிருந்து வெளியே கொண்டு வர எந்த ஒரு மகான்களாலும் முடியாது, எந்த ஒரு மனிதனாலும் முடியாது. சரியா? ஒரே ஒரு தெய்வத்தால் தான் முடியும். அவர்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. பொதுவாக எல்லா மதங்களிலும் ஒன்றை ஏற்றுக்கொள்வார்கள். அது என்ன அப்படின்னு கேட்டா, இரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு நிச்சயம் கிடையாது அப்படின்னு எல்லா மதமும் கூறுகிறது. இரத்தம் சிந்துனாதான். அதனால்தான் ஆடு மாடு கழுதை குதிரை கொண்டு போய் பழைய ஏற்பாட்டு காலங்களில், அப்புறம் சிலர் புறா புறா குஞ்சுகளை, வசதி இல்லாதவங்களாம் புறா குஞ்சுகளை கொண்டு போய் அங்கே பலிபீடத்தில் ஆசரிப்பு கூடாரத்துக்கு முன்னால் பலி செலுத்துவாங்க. அப்போ அவங்களுடைய பாவங்களுக்கு நிவாரணம். அது பழைய ஏற்பாட்டு உபதேசம். கர்த்தருடைய பிள்ளைகளே, புதிய ஏற்பாட்டில் எந்த ஆலயத்திலும் பலி கிடையாது, பலி செலுத்துவது கிடையாது, அது போதனையும் கிடையாது, போதிக்க வேண்டிய அவசியமும் கிடையாது. ஏனென்றால் நம்முடைய ஆண்டவராக இயேசு கிருபாதார பலியாக சிலுவையில் இரத்தம் சிந்தி மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாவது நாள் உயிரோடு கூட எழுந்தார். அவர் கிருபாதார பலியாக சிலுவையில பலியானார். அப்போ அந்த பலி செலுத்தப்பட்ட பிறகு வேற எந்த பலியும் செலுத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கைகளை உயர்த்தி சொல்லுங்க, அல்லேலூயா. அப்போ இந்த செய்தியை நீங்க நீங்க எந்த சபைக்கு போகிற கிறிஸ்தவர்கள் கேட்குறீங்கன்னு எனக்கு தெரியல. ஒருவேளை ரட்சிக்கப்பட்டு அபிஷேகம் பெற்று அந்நிய பாஷையெல்லாம் பேசக்கூடிய சபைகளுக்கு போறவங்களுக்கு இதெல்லாம் நீங்க சண்டே ஸ்கூல்ல சொல்லி கொடுக்குறத என்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஒன்று சொல்லிட்டா, எங்க சுத்தினாலும் எவ்வளோ ஆழமான உபதேசங்கள் வெளிப்படுத்தல விசேஷம், எசேக்கியேல், எரேமியா, தானியேல், இந்த மாதிரி தீர்க்க தரிசன ஆகமங்களெல்லாம் அலசி ஆராய்ந்து படித்தாலும் எப்போது நம்முடைய மனதில் நிறுத்தி கொள்ளணும், என் ரட்சிக்கப்பட்ட நாளில் இருந்த சந்தோஷம், நான் மனம் திரும்பின நாளில் இருந்த அந்த ரட்சிப்பின் மன மகிழ்ச்சி இன்னைக்கு இருக்கா? அந்த ரட்சிப்பின் சந்தோஷம் எனக்கு இருக்கா? பாவ வாழ்க்கை விட்டு விலகி கர்த்தர் பக்கமாய் திரும்பினதுக்கு பேர் தான் ரட்சிப்பு. பாவ வாழ்க்கை விட்டுட்டு கர்த்தருடைய பிள்ளைகளை ஆண்டவர் பக்கமா திரும்புகிறது பேர் தான் ரட்சிப்பு.